தனக்குவமையில்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றலரிது.
தனக்கு ஒப்புமை இல்லாத இறைவனுடைய திருவடிகளை நினைப்பவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு மனக்கவலையை மாற்ற இயலாது.
வணக்கம் நண்பா. ஒரு எண்ணின் வர்க்கம் காண எளிய முறை கணிதத்திற்கான ஒளிப்பதிவுதான் இது. ஒளிப்பதிவை காண்போம். ஒரு எண்ணின் வர்க்கம் காண்பதற்கு நாம் 1 முதல் 10 வரை உள்ள எண்களின் வர்க்கத்தை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதன்படி ஒன்றின் வர்க்கம் 1, இரண்டின் வர்க்கம் 4, மூன்றின் வர்க்கம் 9, நான்கின் வர்க்கம் 16, ஐந்தின் வர்க்கம் 25, ஆறின் வர்க்கம் 36, ஏழின் வர்க்கம் 49, எட்டின் வர்க்கம் 64, ஒன்பதின் வர்க்கம் 81, பத்தின் வர்க்கம் 100. ஈரிலக்க எண்களின் வர்க்கம் காண்பதற்கு நாம் ஈரிலக்க எண்களின் வர்க்கத்திற்கான சூத்திரத்தை உருவாக்கலாம். அதன்படி AB whole square ஃபார்முலாவை பயன்படுத்தலாம். AB whole square is equal to A square plus 2AB plus B square. இதன்படி B square உடன் 1ஐ பெருக்க வேண்டும், 2AB உடன் 10ஐ பெருக்க வேண்டும், A square உடன் 100ஐ பெருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் நமக்கு சூத்திரம் எளிமையாக கிடைக்கும். அதன்படி 47இன் வர்க்கம் காண சூத்திரத்தை பயன்படுத்தலாம். AB whole square is equal to A square into 100 plus 2AB into 10 plus B square. இதன்படி நான்கின் வர்க்கம் 16, 16 உடன் 100ஐ பெருக்கினால் 1600. 2 பெருக்கல் 4 பெருக்கல் 7 விடை 56. 56 உடன் 10ஐ பெருக்கினால் 560. ஏழின் வர்க்கம் 49. அனைத்தையும் கூட்டினால் விடை 2209.
மற்றொரு சுருக்கமான முறை. இதன்படி AB whole square is equal to A square plus B square plus 2AB என்ற சூத்திரத்தை பயன்படுத்தலாம். இதன்படி 4 மற்றும் 7ஐ தனியாக பிரித்து கொள்ள வேண்டும். பின்பு 4இன் வர்க்கம் 16ஐ எழுத வேண்டும். பின்பு 7இன் வர்க்கம் 49ஐ 16 உடன் தொடர்ந்து வரும்படி எழுத வேண்டும். பின்பு 2 பெருக்கல் 4 பெருக்கல் 7 56. 56ஐ 49இன் கீழ் ஒரு ஸ்தானம் நகர்த்தி எழுத வேண்டும். இப்பொழுது கூட்டினால் விடை 2209. மூன்றிலக்க எண்களின் வர்க்கம். மூன்றிலக்க எண்களின் வர்க்கம் காண சூத்திரத்தை உருவாக்கலாம். ABC whole square ஃபார்முலாவை பயன்படுத்தலாம். இதன்படி ABC whole square is equal to A square plus 2AB plus B square plus 2AC plus 2BC plus C square. இதை 5 பிரிவாக பிரிக்க வேண்டும். அதன்படி A ஸ்கொயரை ஒரு பிரிவாகவும், 2AB ஐ மற்றொரு பிரிவாகவும், B square plus 2AC ஐ மூன்றாவது பிரிவாகவும், 2BC ஐ நான்காவது பிரிவாகவும், C ஸ்கொயரை ஐந்தாவது பிரிவாகவும் பிரிக்க வேண்டும். பின்பு A square உடன் 10,000 பெருக்க வேண்டும். 2AB உடன் 1000 பெருக்க வேண்டும். B square plus 2AC உடன் 100 பெருக்க வேண்டும். 2BC உடன் 10 பெருக்க வேண்டும். C square உடன் 1 பெருக்க வேண்டும். இந்த சூத்திரத்தை நினைவில் கொள்ள முதலில் A, பின்பு AB, பின்பு BAC, பின்பு BC, பின்பு C. மூன்றிலக்க எண்களின் சிறிய எண் 100. 100இன் வர்க்கம் 10,000. எனவேதான் A ஸ்கொயருடன் 10,000 பெருக்கல் ஆரம்பிக்கிறது. இதன்படி சூத்திரமானது ABC whole square is equal to A square into 10,000 plus 2AB into 1000 plus bracket of B square plus 2AC into 100 plus 2BC into 10 plus C square.
235 என்ற எண்ணின் வர்க்கம் காண நாம் முதலில் இரண்டின் வர்க்கமானது 4. 4உடன் 10,000 பெருக்கினால் நமக்கு 40,000 கிடைக்கும். பின்பு 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 1000, விடை 12,000. பின்பு 9உடன் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 5 கூட்ட வேண்டும். அதாவது 9 கூட்டல் 20 29. 29உடன் 100 பெருக்கினால் 2900. பின்பு 2 பெருக்கல் 3 பெருக்கல் 5 பெருக்கல் 10 300. இதனுடன் 5இன் வர்க்கமானது 25. இவை அனைத்தும் கூட்ட வேண்டும். கூட்டினால் நமக்கு விடை 55,225 கிடைக்கும். நான்கு இலக்க எண்களின் வர்க்கம். நான்கு இலக்க எண்களின் வர்க்கம் காண சூத்திரத்தை உருவாக்கலாம். ABCD whole square ஃபார்முலாவை பயன்படுத்தலாம். இதன்படி ABCD whole square is equal A square plus 2AB plus B square plus 2AC plus 2AD plus 2BC plus 2BD plus C square plus 2CD plus D square. இதில் 7 பிரிவுகளாக பிரிக்க வேண்டும். இதன்படி A ஸ்கொயரை முதல் பிரிவாகவும் பிளஸ் 2ABயை இரண்டாவது பிரிவாகவும் பிளஸ் B square 2ACயை மூன்றாவது பிரிவாகவும் பிளஸ் 2AD plus 2BCயை நான்காவது பிரிவாகவும் பிளஸ் 2BD plus C ஸ்கொயரை ஐந்தாவது பிரிவாகவும் பிளஸ் 2CDயை ஆறாவது பிரிவாகவும் பிளஸ் D ஸ்கொயரை ஏழாவது பிரிவாகவும் பிரிக்க வேண்டும். பின்பு A square உடன் 10 லட்சத்தை பெருக்க வேண்டும். பின்பு 2AB உடன் லட்சத்தை பெருக்க வேண்டும். பின்பு B square plus 2AC உடன் 10,000 பெருக்க வேண்டும். 2AD plus 2BC உடன் 1000 பெருக்க வேண்டும்.
2BD plus C square உடன் 100ஐ பெருக்க வேண்டும். 2CD உடன் 10ஐ பெருக்க வேண்டும். D square உடன் 1ஐ பெருக்க வேண்டும். சூத்திரத்தை நினைவில் கொள்ள முதலில் A, பின்பு AB, பின்பு BAC, பின்பு ADBC, பின்பு BDC, பின்பு CD, பின்பு D. மூன்று இலக்க எண்களின் சிறிய எண் 1000. 1000த்தின் வர்க்கம் 10 லட்சம். ஆகையால் தான் A square உடன் 10 லட்சத்தை பெருக்கினோம். இதன்படி ABCD whole square is equal to A square into 10 lakh plus 2AB into lakh plus bracket of B square plus 2AC into 10,000 plus bracket of 2AD plus 2BC into 1000 bracket of 2BD plus C square into 100 2CD into 10 plus D square. 1432 என்ற எண்ணின் வர்க்கத்தை காண நாம் முதலில் ஒன்றுடன் 10 லட்சத்தை பெருக்க வேண்டும். விடை 10 லட்சம். பின்பு 2 பெருக்கல் 1 பெருக்கல் 4 பெருக்கல் லட்சம். விடை 8 லட்சம். பின்பு 4இன் வர்க்கம் 16. 16 உடன் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 1 6 கூட்ட வேண்டும். விடை 22. 22 உடன் நாம் 10,000 பெருக்க வேண்டும். 2,20,000. பின்பு 2 பெருக்கல் 1 பெருக்கல் 2 கூட்டல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4 28. இதனுடன் 1000 பெருக்க வேண்டும். 28,000. பின்பு 2 பெருக்கல் 4 பெருக்கல் 2 உடன் 3இன் வர்க்கமான 9 கூட்ட வேண்டும். 25. இதனுடன் 100 பெருக்க வேண்டும். 2500. பின்பு 2 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 10 120. இதனுடன் 2இன் வர்க்கமான 4 கூட்ட வேண்டும். மொத்தத்தையும் கூட்டினால் நமக்கு விடை 20,50,624.